என்ன விதமான பெண் பாக்குறீங்க?
பெண்ணே வேண்டாம், பெண்களே வேண்டாம்.
அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி இருக்கு.
கேம் ஒன்று விளையாட போறோம். இதுக்கு பேர் உருட்டு கேம். உருட்டிட்டு எடுக்க ஆட்ட பேர் வருதோ அவர்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்போம்.
அவரை வச்சு செய்யுது.
அந்த கேள்விக்கு வந்து உண்மையான பதில் சொல்லணும். Truth truth truth. இப்போ கொழி விடுவோம் வீட்டுக்காரர்கிட்ட. சரி, நீங்கள் வந்து கல்யாணம் கட்டக்கு முதலாவது உங்களோட காதலித்த மனைவியை கல்யாணம் கட்டிட்டீங்க.
நீங்க வெட்டிங் பண்ணிட்டீங்களானே? வெட்டிங் பண்ண ஆளுக்கு நீங்க முதல்ல லவ் பண்ண ஆளை தெரியுமா?
இல்ல இல்ல, அது அது டிஸ்கஸ் பண்ணலாம், அது டிஸ்கஸ் பண்ணலாம்.
வெளிநாடெல்லாம் போய் வர நீங்க தானே நிறைய நாடுகளுக்கு போய் வந்திருக்கிறீங்க. போன இடங்கள்ல ஏதாவது காதல் வயப்பட்ட மாதிரி?
இல்ல,
பொய் சொல்லாதீங்க.
காதல் வயப்பட இல்ல.
இப்ப தாய்வான்ல எல்லாம் வந்துட்டு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் ஆவான், கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் ஆவான், தாய்லாந்து.
தாய்வான்
நீங்க கேர்ள் ஃப்ரெண்ட் சாமான்டா, இங்க சாமான்டா வேற வேற, உங்க ஊர்ல சாமான்டா அது வேற.
எல்லாரும் பாக்குறாங்க வீடியோ. எங்கட ஊர்ல வந்துட்டு எல்லா சாமானுக்கும்
பேச்சு வளர்க்குறது. வீடியோ ஆரம்பத்துல சியான் வந்து தனக்கு திருமணம் ஆகலைன்னு சொல்லிட்டார். திருமணம் ஆகிட்டுது.
ஆயிட்டு கேம்ல பொய் சொன்னதுக்கு
அந்த பொய் சொன்னதுக்கு பொய் சொன்னதுக்கு தண்டனை. பொய் சொல்ல மாட்டேன். இல்ல, பொய் சொல்ல மாட்டேன்.
ரெண்டு, இது போட மாட்டேன்.
போடணும்,
இது போட மாட்டேன். அம்மா, இதை ஒருத்தர் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. வணக்கம் எல்லாருக்கும். இன்னொரு காணொலியில் சந்திக்கிறோம். இங்கால பார்த்தீங்கன்னா ரெண்டு பாய் மரகராக்கி இருக்கிறோம். Batticaloa அக்கரைப்பட்டிலேருந்து, சரியோ, அக்கரைப்பட்டிலேருந்து வந்திருக்கணும் யாழ்ப்பாணத்தை பார்க்குறக்காண்டி. போன முறை வந்தவ இந்த முறை வந்து இந்த முறை காட்டே மழை வந்த மூட்டம் வந்து மழை.
காட்டல, கொஞ்சம் தான் காட்டல.
அப்ப பாயை போட்டாச்சு. இந்த பாய் விரிக்கப்பட்ட பாடு இருக்கு. அந்த எந்த எந்த படத்துல வடிவேல ஒரு படத்துல சுருள் மூ மூக்காடி வெட்ட வேற தான் இந்த பாயை விரிச்சிருக்கிறோம், பனோல பாய். இப்போ உங்களை உங்களை அறிமுகப்படுத்துவோம். இப்போ எல்லாருக்கும் எங்களுக்கு தெரியும், கூடுதலான ஆட்களுக்கு தெரியும், இருந்தாலும் வந்து நாங்கள் அறிமுகப்படுத்துவோம்.
ஃபர்ஸ்ட் அவர் ஸ்டார்ட் பண்ணாங்க.
இந்த பேர் சியான்.
உங்களோட வயசு?
இந்த வயசு வந்து ஒரு இருபத்தி ஏழு.
இது உங்களுக்கு என்ன விதமான பெண் தேவை? ஒரு கல்யாண மாலையா மாத்திடுவோம். உங்களோட எதிர்பார்ப்புகள் என்ன?
ஒற்றை எதிர்பார்ப்பும் இல்லை.
இல்ல, பெண்ணா இருந்தா காணும்.
ஆள் கிடைச்சா போதும்.
சரி,
விட இந்த நண்பனுக்கு கொஞ்சம் வேலைக்கு
நண்பனுக்கு எல்லாம் சரி.
நண்பனுக்கு நண்பனுக்கு ஆள் வெளிநாடு தான் தெரியுதா?
அவர் புக்கிங்
வெளிநாட்டுக்கு அனுப்பி விடுவோம் ஆளு.
லாவோஸுக்கு போய் வந்து
ஒவ்வொரு நாட்டுல ஆப்பிரிக்காவில பாப்பா, எல்லா நாட்டுலயும் பாப்போம்.
எல்லா நாட்டிலையும் பார்ப்போம். இந்த பேர் காஜன்.
காஜன்.
யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்டு
கொண்டு எந்த எந்த
இருபத்தி ஏழாவது வயசு. இருபத்தி ஏழாவது வயசு.
வயசு என்ன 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 வகையான வயசு சொல்லாரா? நானும் வயசு சொல்ல வேண்டிய வந்து
கட்டாயம் சொல்லணும்.
சரியா? என்ன விதமான பெண் பாக்குறீங்க?
பெண்ணே வேண்டாம், பெண்களே வேண்டாம்.
அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி
வா, அப்படி யோசிக்கிறாங்க, நாங்கள் வேற மாதிரி யோசிக்கிறோம்.
ரைட்.
என்ன பேர் சக்கீப்.
சக்கீப்.
அக்கரைப்பத்து, அது Batticaloa சொல்லுவாங்க.
ஆ அக்கரைப்பட்டில் இருந்து.
அக்கரைப்பத்து வந்துட்டீங்க. கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு புள்ள இருக்கா?
ஆ ரைட். அதை அதை நீங்க சொல்ல விட்டுருவீங்கன்னு நான் சொல்றதுக்கு வாரம்.
அது செல்லு
இங்க ஒரு இங்க ஒரு ஆள் சொல்லாம இருக்கிறாரு.
மறைக்கிறதுக்கு கொண்டு பிள்ளை.
சரி, இவையில் மூன்று பேரும் வந்து அக்கரைப்பட்டில் இருந்து வந்திருக்கிற முஸ்லீம் நண்பர்கள்.
ரைட்.
போன முறையும் வந்துட்டு போனவங்க இந்த முறை வந்திருக்கிறோம். ஆனால் மழை ஒரு இடமே வந்து போயில்லாத கட்டத்தில் இருந்து ஒரு ஒரு கேம் ஒன்று விளையாட போகிறோம்.
பாய விரிச்சிருக்கு.
அது அது முதல் அறிமுகத்தை கொடுங்க, அதுக்கு பிறகு தான் சொல்ல போகிறோம்.
என் பேர் வந்துட்டு ஃபர்மான்.
ஃபர்மான்
அக்கரைப்பட்டிலிருந்து தான் வந்திருக்கிறோம். எனக்கு கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு புள்ள இருக்கு.
ஏன்னா பொண்ணு சொல்லலாம், சொன்னா புடிபட்டுருவோம்.
ஓ சொன்னா புடி மாட்டுறோம் இல்லையா?
ஆனா அவர் அங்கால பார்த்தா அவருக்கு கல்யாணம் முடிக்கல போல.
இவர் வந்துட்டு அவர் சகோதரர் தம்பி.
அவர் நம்முடைய சகோதரர்.
சகோதரர் சரி, அவரை சொல்ல விடுங்கள, நான் ஆவலா மைக்க பண்றேன்.
ஓ அவர் தம்பி.
என் பேர் வந்து லாஹிர். நான் வந்து சக்கிப்போட பிரதர் தான்.
ராஹிர்
நானும் கல்யாணம் முடிச்சிருக்கிறேன்.
அஞ்சு புள்ள இருக்கு.
ஒரு புள்ள இருக்கு, ஒரு புள்ள இருக்கு, ஒரு ஒன்று ஒன்று இருக்கு,
அஞ்சு பிள்ளையா? ஒன்று ஒன்று
ஒன்று
ஒரு ஆள் இருக்கா.
ஒன்று அண்டே அண்டே.
ஒன்று
அவ என்னன்னு வீட்டை என்னன்னு போய் சொல்லிட்டு வந்தீங்க மனுஷன்?
இல்ல பொய்யெல்லாம் இல்லை.
பொய்யெல்லாம் இல்லை
நாங்க யாழ்ப்பாணத்துக்கு
நாங்க வளைச்சு வச்சிருக்கீங்க.
இல்ல, கல்யாணம் கட்டின வழிகள் சிரியலான்னு சொல்லிடணும்.
இல்ல இல்ல, அப்படிதான் வளைச்சு வச்சிருக்கீங்க.
வளைச்சு வச்சிருக்க, வளைச்சு வச்சிருக்கா.
யாழ் ஓ
போ போடா தெரியுமா?
ஓ நாங்க சொல்லி போட்டு தான் வந்திருக்கிறோம்.
யார் யாரை வளைச்சு வச்சிருக்கேன்னு
யாழ் ஓ யாழ்ப்பாணத்துக்கு அலசின சந்திக்க போறோம்னு சொல்லி சொல்லி போட்டு
அதான் அதான் போடா போ. என்ன என்ன
வளைச்சு நம்பிக்கையெல்லாம் விட்டுருக்காங்க.
வந்திருக்கிறோம்.
அது தப்பாச்சே.
ஓ தப்பாச்சு.
சரி, எங்களை நம்பி நண்பர்கள் வந்திருக்கீங்கன்னா வடிவா எல்லாம் சுத்தி காட்டுவோம். ஆனா இந்த காலநிலை ஒன்று.
அவர் நீங்க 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 உங்களை சொல்லுங்க.
உங்களோட ஏஜ்ல இல்லையா?
ஆ எந்த எந்த பேர் அலசி,
எப்படி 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 நழுவிட்டார்?
எப்படி நழுகுறாரு பாருங்களேன்.
எந்த பேர் அலசி, அவ்வளவுதான். நாங்கள் இங்க வந்து கேம் ஒன்று விளையாட போறோம். இதுக்கு பேர் உருட்டு கேம்.
உருட்டுறோம்.
சரியா? இதுக்குள்ள அதான் சரியா, இதுக்கு இதுக்குள்ள வந்து ஒரு பேணிக்குள்ள வந்து உருட்டி உருட்டி வச்சுக்கிறோம்.
எங்களுக்கு என்ன கேம் தெரியாது. ஓ
இதுல என்ன இருக்குண்டா வந்து இதுல இதுல இருக்கிற எல்லாட்ட பேரும் அங்கால ஜெர்னிக்கிறார், எல்லாட்ட பேரும் வந்து இதுல போட்டிருக்கிறோம் பாருங்க.
எந்த பேர் அமந்திரி?
பர்மான் முதலாவது இவங்களோட பேர் வந்துட்டு.
இல்ல இல்ல ஃபர்ஸ்ட் நீங்க அறிமுகப்படுத்த சும்மா என்ன சொன்னா எப்படி என்னன்னு சொல்லி சொல்லுங்க.
சரி, இப்ப இதுல என்ன விஷயம்னா வந்து இதுக்குள்ள எல்லாட்ட பேரும் போட்டிருக்கிறோம். இதுக்குள்ள போட்டுட்டு இப்போ குலுக்கிட்டு இதை போட்டு உருட்ட போறோம்.
ஆ
உருட்டிட்டு எடுக்க ஆட்ட பேர் வருதோ அவர்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்போம்.
அவரை பற்றி செய்யுது.
அந்த கேள்விக்கு வந்து உண்மையான பதில் சொல்லணும்.
உண்மையான பதில் சொல்லணும்.
ட்ரூத் ட்ரூத் ட்ரூத்தோட யாருன்ன மாதிரி அதை கொஞ்சம் மோடிஃபை பண்ணி நாங்கள் சரியா எல்லாத்தையும் இந்த தாயை உருட்டுறது அது இது எல்லாத்தையும் மோடி
முடிவு பண்ணி நாங்க செய்யறோம். எல்லாரும் கேள்வி கேட்பாங்களே. இப்ப எந்த பேர் வந்துட்டு இன்னும் நாலு கேள்வியோ அஞ்சு கேள்வி வரப்போதில்ல.
அதுதான் டவுட்டா இருக்கு. என்ன செய்வோம் அதுக்கு?
ஒரு கேள்விதான், ஆறோ ஒரு ஆள் கேட்கட்டும். அந்த அந்த நேம் ஆறு ஆளை சொல்லட்டும். நீங்க கேள்வி கேளுங்க, அவரை ஒரு ஆளை சூஸ் பண்ணட்டும்,
இல்ல இல்ல அது பிள்ளையா வந்துடும்.
ஆளுக்கு ஒரு கேள்வி
இல்ல சரியா, இப்போ ஒரு ஆளை சுரண்டி போட்டு ஒரு ஆளு பேர் வரட்டும், அதுக்கு பிறகு குலுக்கி எடுப்போம், திருப்ப ஒரு பேர் வரட்டும், அவர் கேள்வி கேட்கணும்.
அவர் கேள்வியை கேட்கட்டும். ஆ ரைட், அப்படி செய்வோம்.
ரைட்டா?
சரி சரி.
சரியா?
கேள்வி கேட்டாலுக்கு அடுத்த ஆளை குழு கேட்க மூன்றாவது ஆள்ல வர்றது அதை அப்படி ரொட்டேஷன்ல போட்டுக்க.
Right, okay okay. இப்போ இந்த இதை யார் வச்சிருவோம், எங்க வைப்போம்?
சக்கிப்டே விடுங்க, அவர் பேர் நம்பர்.
தொடங்குற சரி, இத சரி, மாயம் இல்ல மந்திரம் இல்ல, உருட்டு கேம் உருட்டு கேம் உருட்டு கேம் தொடங்கியாச்சு.
யாழ்ப்பாணத்தை கூட்டிக்காந்து செய்ய போறாங்க பாருங்களேன். ஆ
வேற எடுக்கிறீங்க முதலாவதா? முதலாவது அங்கேருந்து வரேன் ப்ரோ.
அங்கே இருந்து வரும். அவற்ற பேர் வரும்.
போங்க விருப்பம்.
ரைட், இது வந்து கேள்வி, இவர்கிட்ட தான் கேள்வி கேட்க போறோம்.
கேட்கப்பட வேண்டிய
முதலாவதா
நீ கடுப்பு.
அதுதான்
ஐயோ,
எப்படி நான்
சரி, இப்படி அடி அடி செய்ய போடாவா?
தெரியும். தொடங்குறதுக்கு முன்னாலே சொன்னவர் இவர்கிட்ட வேற மாதிரி வேண்டாம் பிடிக்க ஒரு இதை உருட்டிட்டாங்க.
அவர்கிட்டே மைக்கை குத்தி வச்சிருக்கிறோம்.
இப்ப இவர்கிட்ட கேள்வி கேட்க போற ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா அது எந்த கையாலே எடுப்போம்.
லாகி
ஐயோ
அலஸ்தி அலஸ்தான் கேள்வி கேட்க போறோம்.
இது போங்கு, இது போங்கு.
இது
இல்ல இல்ல, நல்ல தெளிவான கேள்வியை கேளுங்க.
அடையாளம் எதுவும் இருக்கான்னு பாருங்க. ரெண்டு வெள்ளை பேப்பர்லையும்
ஆ
இல்ல இல்ல, அடை ஒரு அடையாளமையும்
அடையாளம் எதுவும் இருக்கான்னு பாருங்க. ரெண்டு வெள்ளை பேப்பர்லையும்
என்ன கேள்வி கேட்போம்?
காணல.
ம், நீங்க சொல்லுங்க. நான் டிஸ்கஸ் பண்ணி கேட்பேன்.
ரகசியமாட்ட பேரு நீங்க டிஸ்கஸ் பண்ணுக்கோ பண்ணுக்கோ.
நாங்க
என்ன கேள்வி நீங்க உங்களுக்கு ஒன்றும் தோணலையா கேட்க கேட்கறதுக்கு?
ஆ சகிப்பிட்ட கேட்கறதுக்கு சகிப்பை கொழி விடுவோம் வீட்டுக்காரர்கிட்ட. சரி, நீங்கள் வந்து கல்யாணம் கட்டக்கு முதலாவது உங்களோட காதலித்த மனைவியை கல்யாணம் கட்டிட்டீங்க.
ஓ, காதல் ஜம்ம தங்கலியாங்க காட்டினேன். இல்லை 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 இல்லை, உண்மையா உண்மை.
இல்ல, இதை போய் சொல்லலாம்.
நான் கொஞ்சம் பொய்யெல்லாம் சொல்லல.
ஆ, அப்ப உங்களுக்கு காதல் திருமணம்.
ஓ, காதல் திருமணம்
காதல் எத்தனை வயசுல காதலிச்சீங்க நீங்கள்?
ஏ லெவல் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பத்து ஏ லெவல் முடிஞ்சு.
ஆ, என்ன என்னண்டு போய் லவ் சொன்னீங்க?
ஆ, இப்படி நான் எப்படி வளர்த்தாரு.
ஆ,
பிடிச்சிருக்கு உனக்கு, பிடிச்சிருக்கா இல்லையா? நான் தைரியம் வளர்த்தாரு.
ஓ, நேரா போய் கேட்டீங்க.
ஓ,
ஆ, அப்ப எத்தனை நாளுக்கு அடுத்தா பதில் வந்தது?
இப்படி தான் கால் எடுத்து பழக்கம், ரிலேஷன் ரிலேஷன் பழக்கம்.
ஆ.
அப்போ கால் பண்ணி இப்படி பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சாதான் அடுத்த ஹோல் வரணும், இல்லாட்டி வேற.
வரக்கூடாது. அப்ப இங்க எப்படி நாங்க சொன்னோம்னா கோல் வரவே வராது.
அலர்ட். அதோட வெயிட் பண்ணிக்கிறேன், வெயிட் பண்ணிக்கிறேன்.
பெரிய மோசமா போயிடும்.
அப்புறம் ஒரு ஹோல் ஒன்று வந்து அதில் ஆயிரம் அது அப்படி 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 லைட் அப்படியே கனெக்ட் ஆகி வந்துச்சு.
லைட்டா கொழுவிட்டு.
ஆ
சரி, பாத்தீங்களா? இப்போ ஒரு கேள்வி கேட்க
சரி, இப்ப என்ன இதுல பெம்பல் என்ன ஒரு கேள்வி என்ன நாலு கேள்வி
நாலு கேள்வி கேட்டுறேன். இப்படிதான் நீங்களும் கேட்கணும்.
அதான் பார்க்கணும். ஒரு கேள்விதான்.
நான் ஒரு கேள்விக்கு தான் சொல்லுவேன்.
ஒரு கேள்வி தானா? ஒரு கேள்வி.
நான் சொல்லிடுறேன், ஒரு கோடி முடிஞ்சது.
சரி, அப்ப சரி, இப்ப அடுத்ததா வந்து
நான் எடுக்கிறேன். இப்ப உங்களுக்கு தான் கேள்வி கேட்க வேணும்.
நான்
ஆ
உங்களுக்கு தான் கேள்வி கேட்க வேணும்.
இல்லை இல்லை
இல்ல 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 அப்படி இல்ல அப்படி இல்ல
இல்ல, கேள்வி கேட்டாலுக்கு அடுத்த ஆள் எடுத்து கேட்கணும்.
இல்லை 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 இல்லை, பேர் வேறட்டும் பாப்போம்.
இதுல ஆ பேர் வரட்டும்.
மாறான் யாரு?
இப்ப நீ எடுக்கிறாள் கேள்வி கே பாருமா.
ஃபர்மான்.
நான் உங்கள்ட்ட கேள்வி கேட்கிறேன்.
இல்ல, உங்கள்ட்ட கேள்வி கேட்க போறது யாருண்டா?
அதாவது
கஜன் இல்ல சியான்.
சியான்.
டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் அது டிஸ்கஸ் அது டிஸ்கஸ் பண்ணல டிஸ்கஸ் பண்ணிட்டு ஆ
இல்ல இல்ல, அது அது டிஸ்கஸ் பண்ணலாம், அது டிஸ்கஸ் பண்ணலாம், டிஸ்கஸ் பண்ணலாம். அவருக்கு தெரியாது. ஆ.
நீங்க முன்ன லவ் பண்ண பிள்ளைய கூட தெரியுமா?
இது நல்லா இருக்கு.
முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் விட்ட மாட்டோம், போட்டு விட்டுருவோம்.
ஆனா இதுக்கு புத்திசாலித்தனமா ஒரு பதில்
அது உங்களோட பதில் தான் இருக்கு.
நம்ம உண்மையை
கேள்வி என்னண்டா, நீங்க வெட்டிங் பண்ணிட்டீங்களானே, வெட்டிங் பண்ண ஆளுக்கு நீங்க முதல் லவ் பண்ண ஆளு தெரியுமாண்டு? தெரியும்
தெரியும் தெரியும்.
முன்னாள் காதல் இருக்கு.
தெரியும் தெரியும். அவ தானே பண்ணு, அவக்கு அவ தெரியும்.
ஐயோ, ஐயோ. இது போய் இது போய்
உண்மையை சொல்லுங்க.
எழும்பி ஓடுறது நல்லா.
இதுக்கு இதுக்கு என்ன செய்ய விட மாட்டா. இது உண்மையோ போய் கொண்டு பாக்குறாங்கன்னு இந்த படங்கள்ல அந்த பல்ப் வைப்பாங்க, பல்பு லைட் எரியணும், வடிவா உருட்டணும். நீங்க தான் எடுக்கணும்.
எல்லாரும்
ரைட்.
அவரை வேற அவரை எடுத்து அப்படி இருக்கும்.
லாஹிர்
லாஹிர் லாஹிர்கிட்ட கேள்வி கேட்க போறது யாருன்னு பாத்தீங்களா? இது ஏற்கனவே
என்ன சோழி சோகி உருட்டுற மாதிரி.
லாஹிர்கிட்ட கேள்வி கேட்க போறது ஃபர்மான்.
செட் பண்ணி வச்ச
கேக்கியா?
கேளுங்க கேளுங்க.
அதை கேக்கியா? அதை கேட்டுடையா? உண்மையை தான் சொல்லணும். ஆ இல்லையா?
இல்ல, கேட்கணும் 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 கேட்கணும்.
சேம் அதே கேள்விதான். உங்களோட இப்ப இருக்கிற மனைவிக்கு நீங்க முந்தின ஒண்ணு புள்ளைய தெரியுமா தெரியாதா?
என்னன்னு சொன்னா இல்ல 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 உண்மையா சொல்ல, அதுக்கு நான் லவ் பண்ணினா தானே அவருக்கு தெரிகிறது.
அதே
நான் நான் அரேஞ்ச் மேரேஜ்
உங்களுக்கு மேல
நான் லவ் மேரேஜ் இல்ல, நான் அரேஞ்ச் மேரேஜ்.
அப்ப அந்த லவ் பண்ண புள்ளைய காட்டி
இல்ல
எப்ப காட்டினேன்? இது போய் இப்படி நான் ஒரு நாளும்
அவரை லவ் பண்ணி
இருக்கலாம்
அவரை இருக்கலாம்.
ஆனா நான் உங்கள்ட்ட காட்டினேங்கிற விஷயம் போய் அது போய் காட்டல.
வந்ததுல இருந்து கல்யாணம்
இதுல இதுல ஒன்று ரெண்டு மூணு நாலு பேருக்கும் சங்குதான்.
சங்குதான். அதான் கல்யாண வந்ததுல இருந்து கல்யாண கதை நிறைய காட்சி கொண்டிருக்கிறீங்கன்னு யோசிப்பாங்க.
அதாவது என்னன்னு சொன்னா யாராவது ஒரு ஆளை கோரத்துறதானே போயிட்டு என்ன செய்யறது, ஒண்ணும் செய்யல.
இந்த வீடியோ
நம்ம மட்டும் அனுபவிக்கிறாரு, எல்லாரும் சேர்ந்து அனுபவிக்கணும். அதான் நாலு பேரும் கோரத்தாச்சு.
இந்த வீடியோ மூலியமா சண்டை ஏற்படுத்த மாட்டா சரி வருது இல்லையே.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் அடி
கேள்வி கொஞ்சம் ஈஸியா கிடக்கு. கேள்வி கொஞ்சம் ஈஸியா கிடக்கு. பொறுத்த கேள்விகள் கேட்கணும்.
ஆ, அதான் அதான். சரி பா பாப்போமா. அடுத்து இது என்ன உருட்டினதை திருப்ப திருப்ப பார்த்து விட்டுருக்கு.
சரி, கேள்வி கேட்கிறான்.
காஜன் காஜன்
என்ன கேட்க
அதான் யாரு வர போறோம்?
லாயிர்.
ஜெயரி ஜெரி ஜெரி
வெளிநாடெல்லாம் போய் வர நீங்க தானே, நிறைய நாடுகளுக்கு போய் வந்திருக்கிறீங்க. போன இடங்கள்ல ஏதாவது காதல் வயப்பட்ட மாதிரி?
இல்ல.
பொய் சொல்லாதீங்க.
காதல் வயப்பட நான் படையில.
பொய் சொல்ல
வண்டியில செட்டாலியா?
இல்ல.
பொய் சொல்லக்கூடாது.
வண்டையில ஒண்ணு எனக்கு விளங்கப்படுத்துங்க. இல்ல, வண்டையில ஒண்ணு என்ன?
வண்டியில கண்டவுடன் காதல்.
கண்டவுடன் காதல். அது வண்டையில இல்ல.
அது வேற. ஒரு நாள் காதல்ன்றது வேற.
இல்லையே.
எனக்கு
Love and first sight.
இப்ப தாய்வான்ல எல்லாம் வந்துட்டு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் ஆவான், கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் ஆவான், தாய்லாந்து.
தாய்வான்
நீங்க கேர்ள் ஃப்ரெண்ட் சாமான்டா, இங்க சாமான்டா வேற வேற, உங்க ஊர்ல சாமான்டா அது வேற.
எல்லாரும் பாக்குறாங்க வீடியோ.
சாமான் என்பது வந்து ஒரு பொருளை மட்டும் குறிக்கிறது.
எங்கட ஊர்ல வந்துட்டு எல்லா சாமானுக்கும்
பேச்சு வளர்க்குறது
இப்ப கரைக்கு ரசத்தில் போற மாதிரி எங்கட வார்த்தையில அந்த வார்த்தை என்ன செய்யுது?
இல்ல, உண்மையிலேயே தூய Tamil பொருளை வந்து தூய தமிழ்ல சொல்றேன்டா சாமான் என்று தான் சொல்றது. அதை வந்து அஹ், வர்ற திரிவடைந்து திரிவடைந்து இப்ப தலைமயிரை கூட மயிர் ரெண்டு கெட்ட வார்த்தை மாதிரி தான் ஆக்கி வச்சுக்கோ. அதே மாதிரி அது வந்துச்சு.
இப்ப எங்கட எல்லாம் அந்த சாமானை கொஞ்சம் போட்டுங்கோ, அப்படியே அந்த சாமானை வாங்கிக்கு வந்தா நான் நாங்க கேட்கிறேன். சாதாரணமா வந்துட்டு அப்படித்தானே அது.
சில சில இடங்கள்ல அதை வந்து தவறா பயன்படுத்தினா, ஆனா அதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. என்ன என்னடா மயிறு?
சரி, டக்குனு அடுத்த ஆள் போடு.
என்ன தலை- என்ன தலைமை?
பதில் என்ன சொல்லு?
இல்லை.
இருக்கு இருக்கு
இல்லை.
இருக்கு இருக்கு.
நம்புற மாதிரி இருக்கு.
ஹாஸ்டல்ல எனக்கு சொன்னவர் எனக்கு சொன்னவர் ஹாஸ்டல்ல ஆப்பிரிக்கா ஹாஸ்டல்ல ரஷ்யாக்காரி ஒரு ஆளை பார்த்ததாம். அவ கதைச்சவாவாம், நம்பர் கேட்டவா வந்து அந்த கொடுக்கலையா? ஆ ஆ கொடுக்கல.
அவ்வளவு நல்ல பிள்ளை.
அப்படி
இதெல்லாம் நம்புவா நம்புறாங்க.
அவ்வளவு நல்ல பிள்ளை.
அதான் உண்மை, அதான்.
நீங்க நம்பர் கொடுக்கலங்கிறத நம்ப இல்லாம இருக்கு.
நல்லபடியா, நல்லபடியா.
இந்த ரவுண்ட்ல வராத பேரை அப்படியே விட்டுருவோம்.
சியான், சியானுக்கிட்ட கேள்வி.
ரைட்.
ஜெரின், ஜெரின் தான் மந்திரி.
சரி, உண்டு சான்ஸ் அவர்கிட்ட கொடுப்போம்.
ஒரே கேள்வியில ரெண்டு கேள்வி கேட்க போறேன். வீடியோ ஆரம்பத்துல சியான் வந்து தனக்கு திருமணம் ஆகலைன்னு சொல்லிட்டார். திருமணம் ஆகிட்டுது. அந்த ஆகின ஆகிட்டுது. ஆஹ் அங்க போன பிறகு உங்களோட மனைவியை எப்படி காதலிப்பீங்கன்னு சொல்லி சொல்லுங்க. என்ன எப்படி எல்லாம் தாங்குவீங்க?
முதலாவதா இந்த கேம்ல பொய் சொன்னதுக்கு
பொய் சொன்னதுக்கு பொய் சொன்னதுக்கு தண்டனை மூன்று தோப்பு
டிப்ஸ் அடிங்க.
டிப்ஸ் அடிங்க, பத்து டிப்ஸ்.
அடிங்க.
மூன்று டிப்ஸ் அடிச்சா அடுத்த கேள்வி வராது. மூன்று மூன்று டிப்ஸ் அடிச்சா அடுத்த கேள்வி வராது. இதோடய முடிஞ்சிடும். தண்டனை தண்டனை.
அ- அங்க அடிங்க.
அடிங்க இதுல சியான்.
சரியா ஒரு ஓ மூன்று.
மூண்டா? வடிவாடிக்கணும்.
சரி.
பொய் சொல்ல மாட்டேன். இல்ல, பொய் சொல்ல மாட்டேன்.
ரெண்டு. அந்த அடிங்க. மூன்று.
பொய் சொல்ல மாட்டேன்.
ஆ, முப்பது முப்பது முப்பது. சரி, அடிச்சுட்டாரா?
பிரச்சனை.
எனக்கு வரைக்கும் செய்ய
இப்படிதான் வரணும், அப்பதான் உண்மை வெளியா.
உண்மை வெளியா. யாரு உண்மை சொல்றா பொய் சொல்றா தெரியுது.
அலசியன்
காட்டு காட்டு நான் நம்ப மாட்டேன். ஐயோ
சியானனுக்கு யாரு கேக்குறேன்?
இது எல்லாமே சரி. இது வந்து யாரு இது கடை எல்லாரும் என்னடா? இல்ல இல்ல அது திரும்ப வரட்டும், திரும்ப வரட்டும். இது அழகா, திரும்ப திரும்ப வரட்டும், திரும்ப வரட்டும். சரி
கேலி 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 மைக்கை கொடுங்க.
ஐயோ, இவ்வளவு நேரம் கல்யாண கதை அந்த கதை கதைக்க கூடாது, வேற ஏதாவது கதைக்கணும்.
இல்ல, அது கல்யாண கதை இல்ல, வேற கதை தான் பெற போகுது.
கல்யாண கதை காதல் கதை ஒட்டும் கதைக்க கூடாது.
வேற வேற வேற
இல்ல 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 எனக்கு கடை ஒரு டவுட் வந்துட்டு இவர் லவ் பண்றார், லவ் பண்ற புள்ள ஏன் இல்ல பேரை சொல்லலாம் இது வரைக்கும்.
சொல்லுங்க. அது அதை நேர கேப்பா. சரி, நேர நேரையே சொல்லுவோம். இதுல ட்ருத்தோட யார் தானே ட்ருத் தானே சொல்ல போறீங்க?
ஆ
ஆமா
உண்மைதானே சொல்லணும்.
உண்மைதான் சொல்ல போறேன். இப்ப எல்லாரும் வந்ததுல இருந்து கல்யாண கதை தான் காய்ச்சி பண்ணுங்க. வேற ஏதாவது
இல்ல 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 இல்ல
சரி, நாங்க
பிரியோசனமா மக்களுக்கு பிரியோசனப்படுறது அதுங்களுக்கு
இல்ல இல்ல இல்ல
உங்களோட முடிப்போம், உங்களோட முடிப்போம்.
எங்களை பாக்குற மக்களுக்கு பிரியோசனப்படுற
இல்ல உங்களோட முடிப்போம்.
மக்களுக்கு இப்ப எங்களை பற்றி தெரிய தானே நான் வேணும்.
இது போட மாட்டேன், இது போட மாட்டேன்.
இது போடணும், போடணும்.
இல்ல இல்ல
தாக்கள குடும்பத்துக்குள்ள வந்து பிரச்சனை உண்டு பண்ணலாம்.
ஆ
அவர
எப்படி வேர்க்குது வேற, எனக்கு அப்படியே நடுங்குது,
ஏ அது வாஸ்தவமான பாயிண்ட்.
வெக்கையா இருக்கிறான். சரி, இப்ப கதைக்கு வரோம். சரி, நண்பர்கள் எல்லாம் வந்திருக்கணும். சரி, யாழ்ப்பாணத்துல என்ன பார்க்க போறீங்க நீங்க?
நீங்க என்ன ஒன்று என்ன பார்க்க என்ன இருக்கேன்.
போன முறை வந்து என்ன என்ன பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்த?
போன முறை வந்துட்டு அந்த பாசையூர் மீன் சந்தை தானே, அதான் அந்த இது துடி துடிக்க கடல் மீன் வந்துச்சு.
ஆ, பாச்சோன் மீன் தானே. ஆ சரி, இவையில் வந்து இந்த கடல் மீன் சாப்பிடணும்னு கடல் மீன் நம்ம ஒரு சமைப்போம்.
கனவா அது துடிக்க துடிக்க அது கடல் மீன் அடிச்சுன்னா அந்த இறால் நண்டு கனவா இது மூணும் நல்லா பிடிக்கும் மிக்ஸ் பண்ணி.
பாசோர் மீன் சந்தை துடிக்க துடிக்க வேண்டி சமைப்போம். இறால் நண்டு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி அடிச்சு விடுவோம்.
அடுத்தது யாழ்ப்பாணத்து அந்த கூழ்னு சொல்லி இது வரைக்கும் நான் நினைஞ்சது அது குடிச்சது இல்லை.
ஓ, கூழ் குடிக்கல. அப்போ கட்டாயம் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வேண்டாம், இல்லை எங்களுக்கு காய்ச்சத்தியா கூழ், அதான் சிக்கல்.
ஓ அது
சரி, ஒரு ட்ரை ஓட்டு போட்டு பாவம்.
வயசு போனாக்கள் தான் வடிவா
ஜூட்டி படிச்சு பார்த்துட்டு காசு
சரி நண்டை வச்சு சூப்பர் காய்ச்சுறேன்.
நான் நாங்கள் கூழை காய்ச்சி தந்து விட்டா அப்புறம் அடுத்த நாள் உங்களுக்கு நிற்காம கூழ ஓடிக்கொண்டு இவ்வளோ பேர்கிட்டையும் காதல் கதை கேட்டுட்டு கடைசியில் அவனை கேட்க அவனை தவறாரு.
யாழ்ப்பாணம் இல்ல இல்ல
அதே
இல்ல இல்ல நான் கேட்கடா, இவரு வந்த நேரத்துக்கு இப்ப எல்லாரும்
இல்ல இல்ல
இல்ல இல்ல எனக்கு
வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுவாங்க, வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணலாம், இல்லாட்டி போன்ல மெசேஜ் பண்ணலாம், ஃபேஸ்புக்ல செக் பண்ணிக்கிறீங்க.
சேட் பண்ணி கொண்டிருக்கிறார்.
ஓ அது யாரோட?
சரி, எனக்கும் ஒரு ரகசிய தகவல் ரகசிய தகவல்னு கிடைச்சிட்டு கிட்டடியில யாரோ ப முதல் படித்த பிள்ளை ஒன்று கதைக்குதா.
ஃபேஸ்புக்ல சாட் பண்ணாட்டி தான் பண்ணினா இல்ல.
அப்படியா?
எல்லாம் தீர்மானம் எல்லாம் எடுத்துட்டீங்களா?
எடுத்துட்டீங்களா?
சின்ன எங்கள்ட்ட சொல்லல பாத்து.
இல்ல இல்ல
லவ் டபுள் சைட் ஆயிட்டா இல்ல சிங்கிள் கிடக்கா?
சரி, அது வெயிட்டிங்ல விட்டுருக்குது.
அண்ணா அண்ணா.
யாரு வெயிட்டிங்கில் விட்டுருக்கு?
கொஞ்சம் ரெண்டு சைட்டுமே வெயிட்டிங்ல விட்டுருக்குது.
சரி, இப்ப இந்த வீடியோல ப்ரப்போஸ் பண்ண போறான். சரி,
சரி சரி அப்படியெல்லாம் இல்ல.
எங்க
அதெல்லாம் அதெல்லாம் நான் ஏழு மணிக்கு ப்ரொபோஸ் பண்ணிட்டேன்.
ஏழுல வெயிட்டிங்.
அந்த அதுதான் அந்த
அவே ஏ லெவல்ல இருந்து இப்போ ஒரு கிளம்பி வெயிட்டிங்ல.
இல்ல
நாங்கள் வந்து தொடங்க நினைச்சு நாங்கள் கணக்க கேள்வி கேட்பாங்க பண்ணா போவோம்ண்டு. இவங்க திருப்ப திருப்ப கல்யாண கேள்வி மட்டும் தான் கேட்டிருக்கிறான்.
கேட்ட கேள்வி வந்து எல்லாரையுமே சரியா காயப்படுத்திட்டு.
சரியா?
எல்லாரும் அப்செட் ஆகி
காயப்படுத்தினதுல உடனே முடிச்சு கொண்டு வருவாங்க.
சரியா? இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்றோம். அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம்.